ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் வல்லமையுள்ளவர். இன்றும் மகிமையான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். தம்மை விசுவாசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். அவர் தம்முடைய மகிமை பொருந்திய வல்லமையை வெளிப்படுத்துகிறதான பொழுது அதை ஒருவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அவர் மகிமையின் தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அவர்கள் அருகாமையில் வந்த பொழுது அங்கு யோர்தான் நதி அவர்களுக்கு முன்பாக காணப்படுகிறது. இந்த ஜனங்களோடு கூடிய முதியோர்களும் குழந்தைகள் உள்பட லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த ஆழமான நதியை கடக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் கடப்பதற்கு அங்கு வள்ளங்கள் இல்லை, தோணிகள் இல்லை, கப்பல்கள் இல்லை. ஆனாலும் ஜனங்களை நடத்தி வந்த யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். யோசுவா என்ன சொன்னாரோ அவர் கற்பித்தபடியே அந்த ஜனங்கள் செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யோர்தான் நதியானது அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடி போகும். பெட்டியை சுமந்து கொண்டு வந்ததான ஆசாரியர்களுடைய கால்கள் அந்த தண்ணீரில் ஓரத்தில் பட்ட உடனே அந்த தண்ணீரானது ஒரு இடத்திலே ஒரு குவியலாக குவிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அந்த வெட்டாந்தரை வழியாக ஜனங்கள் முழுவதும் நடந்து அவர்கள் கடந்து சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் பார்வோனும் அவனுடைய சேனைகளும் புறப்பட்டு வந்த பொழுது கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் கடலை இரண்டாக பிளந்து உலர்ந்த த உலர்ந்த தலை அந்த தரையின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை கடக்க பண்ணினார். மாத்திரமல்ல, இவர்களை பின்தொடர்ந்து கடந்து வந்ததான பார்வோனையும் அவன் சேனை வீரர்களையும் அதே சமுத்திரத்திலே கர்த்தர் மூழ்கடித்தார் என்று சொல் பார்க்கிறோம். இந்த அற்புதத்தை மோசேயும் ஜனங்களும் கண்ட பொழுதுதான் கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி பாடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த அவருடைய நாமத்தை உயர்த்தினார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சத்ருவானவன் உங்களை பின்தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில முன்னேறாதபடிக்கு உங்களை தடுத்து கொண்டிருக்கலாம். அல்லது சத்ருவானவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிதான ஒரு பயத்தின் ஆவிக்குள்ளே உங்கள் தள்ளி இருக்கலாம். அல்லது ஒருவேளை பிசாசின் கிரிகளினாலே உங்கள் சரீரம் தாக்கப்பட்டு பலவீனத்தோடு கூட நீங்கள் காணப்படலாம். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் காணப்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி நீங்கள் சும்மா இருக்க வேண்டும். சும்மா இருக்க வேண்டும் என்றால் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், தேவனுடைய சித்தத்திற்கு உங்களை பரிபூர்ணமாக அர்ப்பணித்து அவருடைய கிரிகைக்காக அவர் கிரியை செய்யும்படியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கென்று நாம் இடம் கொடுக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய அந்த பெரிதான அதிசயத்தை எதிர்பார்த்து அதை காண விரும்புகிறவர்களாக நீங்கள் காணப்பட்டால் உங்கள் இருதயங்களை முதலாவது நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்களே அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ சிறுபிள்ளை போல விசுவாசத்தோடு கூட நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். கட்டாயம் தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள். அவர் தமது மகிமையை உங்களுக்காக வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் என்னென்ன அதிசயங்களும் அற்புதங்களை செய்தாரோ அவர் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அதிசயங்களை அற்புதங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை செழிக்க பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடையா இருந்தாலும் எல்லா தடைகளையும் கர்த்தர் முற்றிலுமாக முறியடிக்க வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண வேண்டும் என்று சொன்னால் முதலாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்க தேவனுடைய தாசர்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிறதான பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ட அதே அதிசயத்தையும் அற்புதத்தையும் அற்புதத்தையும் உங்கள் வாழ்க்கையில கண்டு தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். தேவனுக்கென்று சாட்சியா வாழ்வீர்கள். உங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உம்முடைய அதிசயத்தை அற்புதத்தை காண்பதற்கு நாங்கள் ஆவலோடு வாஞ்சியோடு இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் உம்முடைய திருப்பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் எங்களை அனுதின வாழ்க்கையில் உங்களுடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொண்டு தகப்பனே உமக்கு பிரியமாய் வாழ்வதற்கு ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்ட பொழுது அவர்கள் பெரிய அதிசயத்தை கண்டது போல் ஆண்டவரே, அப்பா எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அதிசயத்தையும் அற்புதத்திலையும் என் தேவன் செய்ய வல்லமுள்ளவராயிருக்கிறீர். இன்றும் செய்கிறீர், இனிமேலும் செய்ய நீர் போதுமானவராயிருக்கிறீர். நீர் மகிமையின் தேவனாயிருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் செய்வீராக. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாற்றுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.